உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பாஸ்க காலம் ஆறாம் வாரம் ஞாயிறு. இன்றைய முதல் வாசகம் புற இனத்து கிறிஸ்துவன் கொர்நேலியுவை மீண்டும் நமது மனக்கண் முன் கொண்டு வருகிறது. திரு அவையில் தலைவர் பேதுரு கடவுள் தந்த தனிப்பட்ட காட்சியால் கொர்நேலியுவை நாடி செல்கிறார். கடவுளின் பாரபட்சமின்மையை வியந்து புகழ்ந்து அவருக்கு திருமுழுக்கு அளிக்கிறார். தூய ஆவியார் புற இனத்தார் மத்தியிலும் செயல்படுவதை கண்டு அனைவரும் போற்றுகின்றனர். கொர்நேலியுவின் மனமாற்றம் கடவுளே முன்னின்று நடத்திய ஒரு மாபெரும் செயல். ஆனால் அதில் கொர்நேலியுவுக்கும் பேதுருவுக்கும் பங்கு இருக்கிறது. ஒரு பட்டினத்தில் தலைவனுக்கோ படைவீரனுக்கோ நம்பிக்கையோ இறைபக்தியோ இருக்க முடியாது என்று ஒரு முதுமொழி கூறுகின்றது. இதற்கு விதிவிலக்காக விளங்கியவர் கொர்நேலியு என்ற நூற்றுவ தலைவர். அவர் தெய்வ பக்தி உள்ளவர், கடவுளுக்கு அஞ்சி வாழ்ந்தவர், தன் கடமைகளை ஆர்வத்துடனும் பிற நலத்துடனும் செய்து வந்தவர். இயேசு கிறிஸ்துவை அறியாத இவரது நம்பிக்கையும் தாட்சியும் நமக்கு ஒரு பாடமாக இருக்கிறது. திருத்தூதர் பணி நூலில் ஆசிரியர் லூக்காவின் கண்ணோட்டத்தில் கொர்நேலியுவின் இராணுவர் செல்வாக்கை விட அவரும் அவருடைய வீட்டாரும் கடவுள் மேல் கொண்டிருந்த நம்பிக்கை தான் முக்கியமாக தெரிகின்றது. திருத்தூதர் பணி 10:1-2. கடவுள் மனிதர்களிடையே வேற்றுமை பாராட்டுவதில்லை என்பதை இப்போது மெய்யாகவே உணர்கிறேன். எக்குலத்தவன் ஆயினும் அஞ்சி அவருக்கு ஏற்புடையதை செய்பவனே அவருக்கு உகந்தவன். திருத்தூதர் பணி 10:34-35 என்று பேதுரு என்ற யூதர் மனிதர் குறிப்பிடுவது ஒரு புரட்சிகரமான கருத்தை. ஏனெனில் காலாகாலமாக யூத மக்கள் தங்கள் சமூகத்தை சாராத ஏனைய மக்களை வெறுத்து ஒதுக்கியே வாழ்ந்தனர். இப்படிப்பட்ட குறுகிய மனநோக்கு அவர்கள் வரலாற்றில் ஊறி இருந்தது. மெஸ்ஸியா வரும்போது கூட தங்களை மட்டும்தான் மீட்பார் என்ற எண்ணத்தையும் அவர்கள் வளர்த்திருந்தார்கள். ஆகவே தான் இயேசு கிறிஸ்து புற இனத்தார், ஆயக்காரன், சமாரிய போன்ற மக்களை நாடி சென்று அவர்களுக்கு பணிபுரிந்ததை யூதர்கள் வழமையாக எதிர்த்தனர். இந்த எதிர்ப்பே இயேசுவின் மரணமாகவும் முடிந்தது.
ஆனால் இயேசு அனைவருக்கும் மீட்பு பெற வேண்டும் என்று உலகிற்கு வந்தார். அவரது மரணத்தில் மலர்ந்த திரு அவையில் புற இனத்தாருக்கும் இடம் உண்டு என்பதையே பேதுரு தெளிவாக அறிவிக்கின்றார். தங்கள் பிறப்பாலோ குலமேன்மையாலோ யாரும் உயர்ந்து விடவில்லை. கடவுளுக்கு ஏற்புடையதை செய்ய வேண்டும், கடவுளால் ஏற்கப்பட வேண்டும். கலாத்தியர் 2:15-16. பெந்தெகோஸ்தே என்னும் திருநாளின் போது திருத்தூதர்களும் அவர்களோடு கூடி இருந்தவர்களும் தூய ஆவியை பெற்று ஆவியின் நிறைவால் அயல் மொழிகளில் பேசினர். திருத்தூதர் பணி 2:1-4. அதே பெந்தெகோஸ்து அனுபவம் புற இனத்தாரும் பெறுகின்றார்கள். பேதுருவின் அருள்மொழி கேட்டவர்கள் மீது தூய ஆவி இறங்கினார். அதன் அடையாளமாக அப்புற இனத்தாரும் அயல் மொழிகளில் பேசி தூய ஆவியின் செயலுக்கு சாட்சியம் புரிந்தனர். இவ்வாறு பேதுரு பெற்ற காட்சி அனுபவம், கொர்னேலியு பெற்ற காட்சி அனுபவம், இவ்வாறு பேதுரு பெற்ற காட்சி அனுபவம், கொர்னேலியு பெற்ற காட்சி அனுபவம், புற இனத்தார் பெற்ற ஆவியின் கொடை அனுபவம் போன்ற அடையாளங்கள் புற இனத்தார் திரு அவையில் சேர்ந்து உரிமையுடன் இயங்க வழிகாட்டின. நம்மை போல் இவர்களும் தூய ஆவியை பெற்ற பின் இவர்கள் நீரால் திருமுழுக்கு பெறுவதற்கு யார் தடை செய்ய முடியும் என்ற கேள்வி பேதுரு ஆவியின் உணர்வுகளுக்கு தன்னை கையளித்து விட்டதையும் குறிக்கிறது. இரண்டாம் வாசகம் 1 யோவான் இயல் 4 இறை வாக்கியங்கள் 7 முதல் 10 முடிய. அன்புக்கு ஒரு திருத்தூதர் என்ற பெயர் பெற்றிருக்கும் யோவான் மீண்டும் அன்பு பற்றி நமக்கு எடுத்துரைக்கிறார். 4 வசனங்கள் கொண்ட இந்த சிறு வாசகத்திலே அன்பு என்ற வார்த்தை 9 முறை உபயோகிக்கப்பட்டுள்ளது. இந்த வாசகத்தின் மைய கருத்து துவக்கத்திலே சொல்லப்படுகிறது. அதாவது நாம் ஒருவருக்கொருவர் அன்பு செய்ய வேண்டும் என்பதுதான். நாம் ஏன் பிறருக்கு அன்பு செய்ய வேண்டும்? இதற்கு யோவான் தரும் பதில், அன்பு கடவுளிடமிருந்து வருகிறது. அன்பு செய்பவர் எவனும் கடவுளிடமிருந்து பிறந்துள்ளான். 1 யோவான் 4:7. நாம் கடவுளுக்கு அன்பு செய்ய வேண்டும் என்பதற்கு காரணம், நம் தந்தையான கடவுளே அன்பே உருவான கடவுள். தந்தைக்குரிய பாசத்தோடு தன் மக்கள் அனைவருக்கும் அன்பு செய்கிறார். அப்படியெனில் அனைத்து மக்களும் நம் சகோதரரே. அனைத்து மக்களுக்கு நாம் அன்பு செய்ய வேண்டும்.
அன்பிற்கும் கடவுளை பற்றிய அறிவுக்கும் ஒரு நேரடி தொடர்பு இருப்பதை நாம் இந்த வாசகத்திலே அறிகிறோம். அன்பு செய்கிறவன் கடவுளை அறிவான், அன்பு செய்யாதவன் கடவுளை அறிவதில்லை என்கிறார் யோவான். கடவுளை அறிதல் என்பது வெறுமனே மனித அறிவாற்றல் அல்லது பக்தியினால் ஏற்படுவது. கடவுளை அறிதல் என்பது வெறுமனே மனித அறிவாற்றல் அல்லது பக்தியினால் ஏற்படுவது. ஆனால் நம் அறிவாற்றலை பயன்படுத்தி கடவுளை அறிந்து கொள்ளும்போது அது வெறும் அறிவாக மட்டும் நின்றுவிடாது. கடவுளை பற்றிய உண்மையான அறிவு அவரை அன்பு செய்ய தூண்டும். ஏனெனில் கடவுளின் தன்மை அப்படிப்பட்டது. கடவுள் அன்புக்குரியவர், அனைத்து நன்பண்புகளையும் தன்னிலே கொண்டவர், நமக்கு நிறைவான அன்பை பொழிகின்றவர். குறிப்பாக அவர் தம் ஒரே மகன் இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையையும் அவரது சிலுவை மரணமும் கடவுள் நம்மீது கொண்டுள்ள அன்பிற்கு மாபெரும் அத்தாட்சியாக விளங்குகின்றன. ஆகவே கடவுளை அறிபவர்கள் அவரது அன்பை ஏற்று அவருக்கு அன்பு செய்யாமல் இருக்க முடியாது. கடவுளை நாம் ஏற்று அவருக்கு அன்பு செய்யும் வரம் நாம் பெற்றுள்ள வேறு அனைத்து வரங்களிலும் மிக சிறந்த ஒன்றாகும். ஆகவே தான் பவுலடியார் கூறுகிறார், இறைவாக்கு வரம் எனக்கு இருப்பினும் மறைபொருள் யாவும் எனக்கு தெரிந்தாலும் அறிவு அனைத்தும் எனக்கு இருந்தாலும் மலைகளை பெயர்த்தகற்றும் அறிவு அளவுக்கு நம்பிக்கை என்னிடம் நிறைந்திருப்பினும் அன்பு எனக்கு இல்லையேல் நான் ஒன்றுமில்லை. 1 கொரிந்தியர் 13:2-3. அன்பின் ஆழம், நீளம், அகலம், உயரம் ஆகியவற்றை மனிதர்களிடையே உள்ள தாய்ப்பாசம், நண்பரின் நட்பு அல்லது ஒரு செல்வந்தனின் இரக்கம் போன்றவற்றின் வழியாக ஓரளவுக்கு அறிந்து கொள்ளலாம். ஆனால் முழுமையாக அறிந்து கொள்ள பரமத்தந்தை உலகிற்கு அனுப்பிய இயேசுவின் வாழ்க்கையை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்பிற்காகவே தான். கடவுள் தன்மையில் விளங்கிய அவர் கடவுளுக்கு இணையாயிருக்கும் நிலையை விடாமல் பிடித்து கொண்டிருக்க வேண்டியதொன்றாக கருதவில்லை. ஆனால் தம்மையே வெறுமையாக்கி அடிமையின் தன்மை பூண்டு மனிதருக்கு ஒப்பானார். மனித உருவில் தோன்றி தம்மை தாழ்த்தி சாவை ஏற்கும் அளவுக்கு, அதுவும் சிலுவை சாவையை ஏற்கும் அளவுக்கு கீழ்ப்படிபவர் ஆனார். பிலிப்பியர் 2:6-8. ஆகவே தான் அதே பவுலடியார் எழுதினார், கிறிஸ்துவின் அன்பிலிருந்து நம்மை பிரிப்பவன் யார்? வேதனையோ நெருக்கடியோ கலாபனையோ பசியோ ஆடையின்மையோ இடர்களோ வாளோ எதுதான் நம்மை பிரிக்க முடியும்? ரோமையர் 8:35. நற்செய்தி யோவான் இயல் 15 இறைவாக்கியங்கள் 18 முதல் 9 முதல் 11 முடிய. இன்றைய வாசகம் இயேசுவின் அன்பில் நிலைத்திருந்து அந்த அன்பை பிறரோடு பகிர்ந்து கொள்வதில்தான் கிறிஸ்துவ வாழ்வு அமைந்துள்ளது. நான் தேர்ந்து கொண்டேன், மண்ணிலுள்ள எல்லா மக்களிலும் உன்னை கடவுளாகிய ஆண்டவர் நம் சொந்த மக்களாக தேர்ந்து கொண்டார். இது அவர் அன்பினாலே என்று இணைச்சட்டம் 7:6-8 கூறுகிறது. இச்சொற்கள் நமக்கும் பொருந்தும். நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன். 15:16 என்று இயேசு நம்மிடம் கூறுகிறார். தேர்ந்து கொள்ளப்பட்ட இஸ்ராயலர் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட குடிமக்கள். இணைச்சட்டம் 7:6. தனிப்பட வாழ்ந்து மற்ற இனத்தோடு பாவ சூழல் கலவாத மக்கள். எண்ணிக்கை 23:9. பரிசுத்த மக்கள். விடுதலை பயணம் 19:6. கடவுளின் சொந்த பிள்ளைகள். இணைச்சட்டம் 1:31. எம் கடவுள் எம்மோடு இருக்கிறார், எம்மானுவேல் கடவுள். ஏசாயா 8:8-10 என்று துணிவுடன் கூறக்கூடிய மக்கள் இவர்கள் நாமே என்று உணர்வோமா? அழைப்புக்கு இறைவனுக்கு நன்றி செலுத்துவோமா? இவ்வழைப்பின் மகிமையை உணர்வோமா? நான் அன்பு செய்கிறேனா? அழைத்ததோடு அமைந்து விடவில்லை இறைவன். அழைக்கப்பட்ட நம்மிடம் அளவு கடந்த அன்பு காட்டுகிறார். அன்பிற்குண்டோ அடைக்கும் தாழ் என்ற முறையிலே அந்த அன்பை சிலுவையில் காட்டுகிறார். தன் நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பதை விட மேலான அன்பு எவனிடமும் இல்லை. யோவான் 15:13 என்று கூறியவர் தம் மந்தைக்காக நமக்காக தம் உயிரை கொடுத்தார். 10:14-18. நம்மை அவர் ஊழியராக கருதவில்லை, நண்பர்களாக கருதினார். அன்பு பதிலன்பை நாடுவதில் வியப்பில்லையே. அம்மையே அப்பா, ஒப்பிலா மணியே, அன்பின் விளைந்த ஆரமுதை உன்னை சிக்கன பிடித்தேன் என்போமா?
பத்திமையும் பரிசுமில்லா பசு பாசம் அறுத்தருளி பித்தனிவன் என்ன என்னை ஆக்குவித்து நின் திருப்பாதம் கட்டுவி என்போமா? இறையன்பினால் கட்டப்பட்ட பித்தர்கள் ஆவோமா? நீங்களும் அன்பு செய்யுங்கள். நாம் இறை மேல் கொண்ட பக்தி பித்தானது. இறையடியார் இறையின் சாயல்களாக பிற மக்கள் பால் வழிந்து ஒழுக வேண்டும். நாம் இறைவன் மேல் கொண்ட பக்தி பித்தானது. இறையடியார் இறையின் சாயலாக பிற மக்கள் பால் வழிந்து ஒழுக வேண்டும். எனவே தான் என் அன்பில் நிலைத்திருங்கள், யோவான் 15:9 என்ற இயேசு, நீங்கள் ஒருவர் ஒருவரிடம் அன்பு கூறுங்கள், யோவான் 15:12, 18 என்பார். இது இயேசு நமக்கு விடுக்கும் பரிந்துரை அல்லது வேண்டுதல் அன்று, கட்டளையாகும். ஏனெனில் கண்ணால் கண்ட சகோதரனுக்கு அன்பு செய்யாதவன் தான் கண்டிராத கடவுளுக்கு அன்பு செய்ய இயலாது. 1 யோவான் 4:20 என்பது மறுக்க முடியாத உண்மையாகும். எனவே பிறருக்கு, சிறப்பாக நலிந்தோருக்கு நன்மை செய்வோம், அன்பு காட்டுவோம். அதுவே நாம் இறைவனால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள், அன்பு செய்யப்பட்டவர்கள் என்பதற்கு சாட்சியம். எனவே அன்பு செய்வோம், அனைத்தையும் இப்போது செய்வோம், இன்றே செய்வோம். அன்பின் மக்களாக வாழ்வோம், கடவுளிலிருந்து பிறந்தவர்களாக வாழ்வோம். ஆண்டவர் என்றென்றும் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.